வணக்கம், என் பேர் ஞானரதம். நான் ஜோசியத்தில் வந்து ஒரு 25 வருஷமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேங்க. அதில் பிஏ, எம்ஏ, பிஹெச்டிலாம் பண்ணி முடிச்சிருக்கேங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ராசி பலன்களை பற்றி. குறிப்பாக எல்லாருமே வந்து தமிழ் மாத ராசி பலன்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாத பலன்கள், அதாவது ஆங்கில மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க ராசி பலன்களை பார்க்கலாங்க. முதல் ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. அதாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதில் எது முதல் ராசி ஃபஸ்ட்லேருந்து பார்க்கும்பொழுது மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாத பலன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? தனிப்பட்ட முறையில் சில பலன்கள் மாறுபடும். அது அவங்கவுங்க ஜாதகப்படி பார்த்தோன்னா ரொம்ப துல்லியமாகவே சொல்ல முடியும். இது வந்து பொது பலன்களை பற்றி தான் நான் பேச போகிறேன், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் தனிப்பட்ட முறையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக, அதாவது ஜோதிட ரீதியாக இருந்தால் நிச்சயமாக என்னோட கீழ்கண்ட என்னோடய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேங்க. சரிங்க, மேஷ ராசி பலன்களுக்கு எப்படி இருக்கும் இந்த பிப்ரவரி மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, சூரியன் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறது ரொம்ப அருமையாகவே இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு அதாவது 9வது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யார் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய், சுக்கிர பகவான் இரண்டு சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சூரியன் புதனும் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா மகர ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கிரகமும் வாரியாகவும் இருக்கும் பொழுது இந்த மாதத்தில், அதுவும் குறிப்பாக இது தை மாதம் பாதி வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதமும் உங்களுக்கு ஆட் ஆகுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதத்தில், அதுவும் பிப்ரவரி மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதனால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் செய்து முடித்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக காத்திருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றது. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் சுக்கிர பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். இந்த மாதம் வந்து வெளியிடங்களுக்கு சென்று வருதல், டூர் போயிட்டு வர்றது, ஆன்மீக யாத்திரைகள், இவ்வாறு பலவிதமான நன்மைகள்லாம் நடக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.